வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் அலகு ஒன்று வரலாறு முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின்விளைவுகளும். இந்த பாடத்தில் முதல் உலகப் போரில் நிறைய நாடுகள் கலந்து கொண்டாங்க. அதில் பனிரெண்டு நாடுகள் மட்டும் நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. அந்த பனிரெண்டு நாடுகளை நம்ம உலக வரைபடத்தில் குறிக்க போகிறோம். நம்ம என்ன செய்ய போறோம்னா அம்புக்குறி பயன்படுத்த போகிறோம். அந்த அம்புக்குறி எந்த இடத்துல ஆரம்பிக்குதோ அதுதான் அந்த நாட்டை குறிக்கும். நீங்கள் மாற்றி இது பண்ணிடக்கூடாது. அந்த நீங்கள் என்ன செய்யக்கூடாது, புள்ளிலாம் எதுவுமே வைக்கக்கூடாது. அம்புக்குறி வச்சு தான் நீங்கள் குறிக்கணும். இதை நீங்கள் தெளிவாக குறிக்க கற்றுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஐந்து மார்க்கு வாங்கலாம். வாங்க இப்போ நம்ம அந்த நாடுகளை குறிக்கலாம்.
முதல் நாடு கிரேட் பிரிட்டன். கிரேட் பிரிட்டன் சொல்லலாம், இல்லைனா இங்கிலாந்துன்னு சொல்லலாம். இப்போ ஆரம்பிக்கிறது பாருங்கள், இந்த மாதிரி குட்டியாக ஒரு இது இருக்கும். இங்கிலாந்துனா என்ன, ஒரு கிரீடம் மாதிரி இருக்கு இல்லையா? இங்கிலாந்துனா என்னது, இளவரசிங்கள்னா கிரீடம் வச்சுருப்பாங்க இல்லையா? அது மாதிரி தான் இங்கே ஒரு சின்னதாக குட்டியாக ஒரு கிரீடம் மாதிரி இருக்கும். இதுதான் இங்கிலாந்து. இந்த இதில் இந்த பார்ட்டில் நீங்கள் எங்கே நாட்டும் மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணுறது இப்படி ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆரோ மார்க் போட்டு அந்த இடத்துல நீங்கள் இங்கிலாந்து அப்படின்னு எழுதுனா போதும். இங்கிலாந்து எழுதினாலும் சரி, இல்லைன்னா கிரேட் பிரிட்டன்னு எழுதினாலும் சரி, இதில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்ததாக ரெண்டாவது ஜெர்மனி. ஜெர்மனி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த குட்டியாக இந்த குட்டியாக ஒரு இது இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இருக்கிறதா இந்த பிளேஸ் தான் என்ன அப்படின்னா ஜெர்மனி. ஸ்டார்ட் பண்ணுற பிளேஸ் தான் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் ஆரோ மார்க் இங்கே எப்படி வேணாலும் போட்டு எழுதிக்கலாம். இது ஜெர்மனி. அடுத்து மூணாவதாக பிரான்ஸ். பிரான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தெரியும், இந்த ஒரு கொக்கி மாதிரி இருக்குது பாருங்கள், அதுக்கு முன்னாடி உள்ளே இருக்கிறது தான், உள்ளே தள்ளி ரைட் பண்ணுறது தான். உள்ளே தள்ளி ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஆரோ மார்க்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுக்கு எதுவுமே டாட்டே வைக்கக்கூடாது. இந்த மேப்பை பொறுத்தளவு டாட்டே வைக்கக்கூடாது. டாட் வைக்காமல் ஸ்டார்ட் பண்ணுறது தான் இது பிரான்ஸ். அடுத்ததாக இத்தாலி. இத்தாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இத்தாலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குருவிக்கெல்லாம் ரெட்டை வால் இருக்கும் இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வால் மாதிரி இந்த இந்த வருது பார்த்தீங்களா அந்த ஷேப்பில், இதுதான் என்ன அப்படின்னா இத்தாலி. இங்கேருந்து கரெக்டாக நீங்கள் அப்படியே அந்த கோட்டுக்குள்ளேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆரோ மார்க் போட்டு இத்தாலின்னு ரைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு மொரோக்கோ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொரோக்கோ. மொரோக்கோன்னா இந்த பார்ட்ரு தான். இந்த பார்ட்ரு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இத்தாலிக்கு இரட்டைவால் குருவி மார்க் பண்ண இல்லையா, அதுக்கு கீழே இருக்கிற இந்த ஆஃப்ரிக்காவில் அதில் ஸ்டார்டிங்கில் சின்னதாக என்ன செய்யுங்க, பார்டரை மட்டும் டச் பண்ணுற மாதிரி டச் பண்ணி ஆரோ மார்க் போட்டுக்குங்க. இதில் போட்டு ரைட் பண்ணிக்கோங்க. இதுதான் என்ன அப்படின்னா மொரோக்கா, மொரோக்கோ. அடுத்து துருக்கி. துருக்கி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் வாய் ஓப்பன் பண்ண மாதிரி இருக்கும். பாருங்கள், அந்த ஷேப் பாருங்கள் இல்லையா, ஓப்பன் பண்ண எப்படி இருக்கும் அந்த இருக்கு இல்லையா, இதுதான் இந்த இடம் ஃபுல்லாக இருக்குது. இதுதான் அந்த ஓப்பனாக இருக்குது இந்த பிளேஸ், இதுதான் துருக்கி. அதனால் என்ன செய்யுங்க அப்படின்னா இதில் சென்டரில் ஜஸ்ட் இப்படி ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆரம் மார்க் போட்டு என்ன செஞ்சுங்க, ரைட் பண்ணிக்கோங்க, துருக்கி. அடுத்ததாக செர்பியா. செர்பியா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த துருக்கிக்கு துருக்கிக்கெலாம் மேலே இந்த மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் இந்த இந்த பிளேஸ்க்குள்ளேயே பார்த்திங்கன்னா நாலு இது வரும். ஒரு நாலு பிளேஸ் மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் நம் இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ண போகிறது செர்பியா. இந்த கொஞ்சம் துருக்கிக்கு இந்த இத்தாலிக்கு பக்கத்தில் பாருங்கள், கொஞ்சம் கேப் விட்டு இதுலேயே நாலு இது அடுத்தடுத்து வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் மட்டும் கேப் விட்டு போன கேப் விட்டால் போதும். கேப் விட்டுட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுதான் என்னது அப்படின்னா செர்பியா. அடுத்து பாஸ்னியா. இந்த பாஸ்னியா அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்னியா அப்படிங்கிறது எதுக்கு அடுத்து இருக்கும் அப்படின்னா செர்பியாவுக்கு மேலே இருக்கும். செர்பியாவுக்கு மேலே அது பக்கத்துலேயே தான் பாருங்கள், இவர் எங்கேயும் இது பண்ண வேண்டாம், அது பக்கத்துலேயும் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆரம் மார்க் போட்டு பாஸ்னியா அப்படின்னு ரைட் பண்ணால் போதும். பாஸ்னியாவும் சொல்லலாம், இல்லைனா போஸ்னியாவும் சொல்லலாம். அடுத்ததாக கிரீஸ். கிரீஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கிரீஸ் வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் மார்க் பண்ணிடலாம். இங்கே ஒரு கல் மாதிரி இருக்கும் பாருங்கள். இத்தாலி இத்தாலிக்கு நம்ம இரட்டவால் குருவின்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே கல் கல்லாக இருக்க மாதிரி சின்ன சின்ன கல்லாக இருக்க மாதிரி இருக்கும். அதில் லாஸ்ட்டில் அந்த கார்னரில் ஒரு குட்டியாக கொஞ்சம் ஒன்று பெருசாக இருக்கிறது பாருங்க, அதுதான் என்னது கிரீஸ். அதுக்கு நேராக அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கீழே ஒரு ஆறாம் மார்க்கு போட்டு கிரீஸ் அப்படின்னு ரைட் பண்ணால் போதும். அடுத்ததாக ஆஸ்திரியா கங்கேரி. ஆஸ்திரியா கங்கேரி அப்படின்னாலே நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கன்னா அந்த ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி ஒன்று இருக்கும். இந்த பட்டர்ஃப்ளை மாதிரி பாருங்கள், டா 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 அப்படியே இது உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே இருக்க பிளேஸ் தான் இதுதான், வேறு எதுவுமே கிடையாது. அது கீழே இருக்க பிளேஸ் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஆரம் மார்க் போட்டு மேலே நீங்கள் ரைட் பண்ணுற பிளேஸ் எந்த இடத்துலனாலும் ரைட் பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கா, இதுக்கு கீழேருந்து நீங்கள் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஈஸியாக நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் ஆஸ்திரியா கங்கேரி. அடுத்ததான் பல்கேரியா. அடுத்ததாக பாருங்கள் பல்கேரியா. இந்த பல்கேரியா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எதில் இருக்குன்னா இங்கே கீழே பாருங்கள், நம்ம துருக்கி மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, துருக்கி கிரீஸ்லாம் மார்க் பண்ணிருக்கோம் இல்லையா, அந்த சரௌண்டிங்லேயே இந்த இடத்துக்குள்ளேயே தான் சுற்றி சுற்றி இப்போ நாலு பிளேஸ் இருக்கும். இதில் தான் பாஸ்னியா அப்படின்றது பல்கேரியா அப்படின்றத மார்க் பண்ண போகிறோம். பாஸ்னியா மேலே இருக்கும், செர்பியா அது கீழே இருக்கும், அதுக்கும் கீழே இருக்கிறது அதுக்கு கீழே இருக்கிறது ருமேனியா வரும், அது இல்லாமல் லாஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு கீழே பாருங்கள், இந்த பிளேஸ் தான் எது அப்படின்னு பாருங்கள், கரெக்டாக அதுக்கு கீழே பாருங்கள், கீழே மார்க் பண்ணி பல்கேரியா.
பல்கேரியா. அடுத்ததாக கடைசி லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து ருமேனியா. ருமேனியா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த பல்கேரியாவும் பல்கேரியாவும் ருமேனியாவும் அடுத்தடுத்து இருக்கும். ரெண்டுமே அடுத்தடுத்து இருக்கக்கூடியதான். அப்படியே பக்கத்தில் இருந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணிக்கங்க, ஆறாம் மார்க் போட்டு. இது வந்து ருமேனியா. இந்த பாடத்தை பொறுத்தளவு எந்த இதுவுமே டாட் வச்சு மார்க் பண்ண வேண்டியதில்லை. எல்லாமே ஜஸ்ட்டு ஆறாம் மார்க் தான். அந்த ஆறாம் மார்க் வந்து எங்கேருந்து தொடங்குறோம், எங்கே ஆரம்பிக்குது அப்படிங்கிறது மட்டும் கரெக்டாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் போதும். அவ்வளோதான். Thank you.